1 யோவான் 2:17. உலகமும் அதின் இச்சையும் ஒழிந்து போம். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனாகிய கர்த்தர் சிம்சோனோடு செய்த உடன்படிக்கையில் உண்மையுள்ளவராக இருந்தார். அதனால்தான் சிம்சோன் அநேக பெலிஸ்தியரை முறியடித்தார். ஆனால் அந்த உடன்படிக்கையில் சிம்சோன் உண்மையாகவோ உறுதியாகவோ இருக்கவில்லை. அதன் விளைவு தேவ சித்தத்தை விட்டு விலகி போனார். தேவன் சிம்சோனோடு செய்திருந்த உடன்படிக்கையின்படி சவரகன் கத்தி அவர் தலையின் மேல் படக்கூடாது. சிம்சோன் அந்த உடன்படிக்கையில் உறுதியாக இருந்தவரை வல்லமையுள்ள தேவ மனிதனாக இருந்தார். அவர் எப்பொழுது தெலீலாள் தன்மேல் ஆதிக்கம் செலுத்த இடம் கொடுத்தாரோ அது நிமித்தம் அந்த உடன்படிக்கை முறிந்து போனது. அதன் விளைவாக மிகவும் பரிதாபமான முறையில் மரித்தார். நிலையற்ற உலகில் இருக்கும் சிற்றின்பங்கள் தேவனோடு நாம் செய்திருக்கும் உடன்படிக்கையின் அஸ்திபாரத்தினையே அழித்துவிடும். அப்படிப்பட்டவர்களின் முடிவு சிம்சோனின் முடிவைப் போலவே இருக்கும். எனவே தேவ பிள்ளைகளே, தேவனை விட்டு பிரிக்கும் அழிந்து போகக்கூடிய சிற்றின்பங்கள் நம்முடைய வாழ்க்கையில் பிரவேசியாமல் இருக்க நாம் அதிக கவனமாய் இருக்க வேண்டும். அப்பொழுது அவருக்குள் நிலைத்திருப்போம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.